யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறே அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒழுக்கத்துக்காகவே இளைஞராக இருக்கிறார், இளைய வயது உள்ளவராக இருக்கிறார் யூசுப் நபி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திலேயே அவருக்கு பாதி அழகு தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அவ்வளவு அழகானவர். ஒரு மந்திரியினுடைய வீட்டில் இருக்கிறார், வளர்கிறார், அடிமையாகத்தான் அவர் இருக்கின்றார். இப்போது கணவர் இல்லாத நேரத்திலே மனைவி தவறாக இணங்குவதற்கு அழைக்கிறார்கள், ஓடுகிறார். இவர்கள் விரட்டுகிறார்கள், ஓடுகிறார். பிற்பகுதி சட்டை கிழித்து விட்டார்கள். அப்போது கதவு தட்டக்கூடிய சப்தம், இதையெல்லாம் அல்லாஹ் வர்ணிக்கிறான் திருமறை குர்ஆனிலே. லக்கது ஹம்மத்து பிஹி வ ஹம்ம பிஹா, அவரும் அவளை நாடிவிட்டார், அவளும் அவரை நாடிவிட்டார். லௌலா அர்ரஆ புர்ஹான ரப்பி, அவர் மட்டும் அல்லாஹ்வுடைய சான்றை பார்த்திருக்காவிட்டால் என்று கேள்வியா அல்லாஹ் கேட்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய சான்றை பார்க்காம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இவனு கேள்வி கேட்டு முடிச்சுட்டான், அல்லாஹ் பதில் சொல்லல. அல்லாஹ்வுடைய ஆதாரத்தை பார்த்ததுனால, அல்லாஹ்வுடைய சான்றை பார்த்ததுனால தப்பித்து விட்டார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதில் பார்த்தீர்கள் என்றால் ரொம்ப அருமையான பதில், ஒரு இரையச்சவாதி எடுத்து வரக்கூடிய பதில். ஒரு இரையச்சவாதி இஹ்லாஸோடு நடக்கக்கூடியவன் எப்படி நடக்கணும், தனிமையில் எப்படி நடக்கணும், மக்கள் முன்னிலையில் எப்படி நடக்கணும் என்று இளைஞர்களுக்கு அல்லாஹ் சொல்வது போலவே அந்த வசனங்கள் இருக்கிறது. அந்த பெண் தவறா அழைக்கும் பொழுது சொல்கிறார், கால மஆதல்லாஹ் அவுது பில்லாஹ் என்கிறார் அவர். ஒரு அழகும் அந்தஸ்தும் நிறைந்த பெண்ணு கூப்பிடுறாங்க, அவர் சொல்ற வார்த்தை என்ன? அவுது பில்லாஹ் கால மஆதல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். என் ரப்பு எனக்கு அஹ்சன மஸ்வாய், அழகான ஒரு தங்குமிடத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், அதை நான் இழக்க விரும்பவில்லை. இன்னஹு மின் இபாதினல் முஹ்லசீன், இப்படித்தான் அல்லாஹ்வாகிய நான் இப்படித்தான் தீமையை விட்டு மானக்கேடான காரியத்தை விட்டு அவரை நாம் விலக்கினோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இவர் இஹ்லாஸ் உள்ள மனிதராக அவர் இருந்தார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தவறான காரியத்துக்கு கூப்பிட்டாங்க, அப்போ அவர் இஹ்லாஸ் உள்ளவராக அவர் இருந்தார் என்று அல்லாஹ் அவரை சான்று தர்றான். அதுக்கு பிறகு இந்த பெண்மணி நாடகம் ஆடுகிறார். என்ன நாடகம்? கணவர் வந்துட்டார். இப்போ திறக்கிற நிலையில திறந்த உடனே இவர் நிற்கிறார், இவர் நிற்கிறாங்க. அந்த பெண்மணி சொல்கிறார், மா ஜஸாஉ மன் அராத பி அஹலிக சூ இல்லா யுஸ்ஜன அவ் அஸாபுன் அலீம். உங்களுடைய மனைவி இடத்துல தவறாக நடக்க முயற்சித்தாரே, அவருக்கு என்ன தண்டனை?
சிறையில் அடைப்பதா, துன்புறுத்தக்கூடிய வேதனையை தருவதா என்று பேசுகிறார் அந்த மனைவி. அப்போது அங்கே சபையில இந்த பிரச்சனை வைக்கப்படுகிறது. அந்த சபையில ஒருவர் சொல்கிறார், இந்த யூசுஃபுடைய முற்பகுதி கிழிந்திருந்தால் இவர் தவறாக நடக்க போயிருக்கிறார், அந்த பெண்மணி கிழித்திருக்கிறார்கள். இவருடைய பிற்பகுதி கிழிந்திருந்தால் இவர் ஓடி இருக்கிறார், அந்த பெண்மணி தான் தவறான காரியத்திற்கு அழைத்திருக்கிறார்கள் என்ற விஷயம் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு மன்னர் அதை ஏற்றுக்கொண்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் குற்றமற்றவர், இந்த பெண் தான் தவறிழைத்திருக்கிறார் என்ற நிரூபணமாகி அந்த பெண்மணி இடத்திலே அந்த மந்திரி பாவ மன்னிப்பு தேடச் சொல்கிறார். பாவ மன்னிப்பு தேடு என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த விஷயம் ஊர் புறா பரவுது. இது முடிஞ்சிருச்சுங்க. ஊர் புறா பரவுது. பெண்கள் எல்லாம் பேசுகிறார்கள், வீட்டில் உள்ள ஒரு வளர்ப்பு பையனை வந்து தப்பான காரியத்துக்கு கூப்பிட்டாங்களாமே என்ற விஷயம் ஊர் முழுவதுமாக பரவுகிறது. அப்போது என்ன ஆகிறது என்று சொன்னால், இந்த பெண்மணி விருந்து வைக்கிறாள். கத்தி எல்லா பெண்மணி இடத்திலையும் கொடுத்து அந்த உணவையும் கொடுத்து வரிசையாக அந்த பெண்மணிகளை அமர வைத்து விட்டு இந்த மந்திரியினுடைய மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நடக்க சொல்கிறாள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அடிமையாத்தான் அங்க இருக்கின்றார், அதனால் அவரும் நடக்கிறார். அவர் நடந்து வருகிறார். அப்போது அந்த பெண்மணி சொல்ல என்ன நடந்து விட்டது என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான். ஃபலம்மா ராயினஹு அக்பர்னஹு வ கத்தஅன ஐதியஹுன்ன. அவர்கள் இவர் நடந்து வந்ததை பார்த்தவுடன் வியந்து விட்டார்கள், கைகளே அறுத்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். கைகளை அறுத்து கொண்டார்கள். வகுல்ன ஹாஷ லில்லாஹ் மா ஹாதா பஷரன் இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம். இவர் மனிதரே கிடையாது, இவர் கண்ணியமான ஒரு மலக்காகத்தான் இருக்க முடியும், வானவராகத்தான் இருக்க முடியும், இவர் மனிதரே இல்லை என்று பேசிக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அவ்வளவு அழகானவராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார். இத அந்த பெண்மணிகள் எல்லாம் சொன்ன பிறகுதான் இவர் இருக்கார்ல இந்த மந்திரியினுடைய அந்த மனைவி, இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இப்போது அந்த பெண்மணி இடத்துல சொல்கிறாள், இப்போ புரியுதா நான் ஏன் இவரை வந்து தவறாக இணங்க கூப்பிட்டேன் என்பது இப்போ புரியுதா என்பதை பேசுகிறாள். லும் துன்னனி ஃபீஹி, இவர் விஷயத்தில் தான் என்னை நீங்கள் திட்டினீர்கள் என்று சொல்கிறாள். மேலும் சொல்கிறாள், நான் தான் இவரை அழைத்தேன், இவர் மறுத்து விட்டார். நான் மீண்டும் இவரை அழைப்பேன், இவர் மறுத்துவிட்டால் இவரை நான் சிறையில் அடைப்பேன், இவர் இழிந்தவராக ஆக்கப்படுவார் என்ற அளவுக்கு அந்த பெண்மணி சொல்கிறார். எந்த மாதிரி ஒரு சோதனை என்று சொன்னால், தப்பு செய்றியா அல்லது ஜெயிலுக்கு போறியான்றது கேள்வி அவருக்கு. அதோட தப்பு பண்ணிட்டு நான் உலகத்துல இருந்துடுறோம் என்பது மனிதனுடைய ஒரு எண்ண ஓட்டமாக இருக்கும். ஷைத்தான் அந்த மாதிரி தான் ஒரு அழகாக்கி காட்டுவான்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வழியாக அல்லாஹ் நமக்கு ஒழுக்கத்தை பாடமாக கற்றுத்தர்றான். எவ்வளவு ஒரு அழகு நிறைந்த பெண்ணா இருந்தாலும் சரிதான், அவங்க எவ்வளவு காசு பணம் உள்ள ஒரு பெண்மணியாக இருந்தாலும் சரிதான், ஹலாலான முறையில தான் நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய கற்பை நீங்க செலுத்தணுமே தவிர தவறான வகையில நீங்க என்ன செய்யக்கூடாது செய்யக்கூடாது என்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்? ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி. இறைவா, இவர்கள் எதன் பக்கம் என்னை கூப்பிடுகிறார்களோ, எந்த காரியத்திற்கு இவர்கள் என்னை அழைக்கிறார்களோ, அதை விட சிறைச்சாலையே எனக்கு மேலானது, சிறைச்சாலையே எனக்கு விருப்பமானது என்று சொல்லிவிடுகிறார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். செய்யாத குற்றத்துக்கு பல ஆண்டு ஜெயில இருந்தார். அவர் சொல்கிறார், வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன அசுப் இலைஹின்ன வ அகும் மினல் ஜாஹிலீன். இவர்களுடைய சூழ்ச்சியிலிருந்து என்னை நீ காப்பாற்றவில்லை என்றால், யா அல்லாஹ், இவர்களுடைய இந்த பெண்களுடைய சூழ்ச்சியிலிருந்து என்னை நீ திருப்பவில்லை என்றால், காப்பாற்றவில்லை என்றால் நான் மூடர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்று துவா செய்தார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில் அடைக்க சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்டதால் அல்லாஹ் அவரை குறிப்பிட்ட காலம் சிறையில் அடைத்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பல ஆண்டுகள் கழியும் சிறையில் இருப்பார். அது இன்னும் இருக்கிறது. அதுக்கப்புறம் கனவுக்கு விளக்கம் சொல்வார், அதற்கு வெளியே வருவாரு. அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்வாருங்க, ஒமா உபர்ரி உலி நப்சி, என் உள்ளம் தூய்மையானது என்று நான் வாதிடவில்லை சொல்றார். என் உள்ளம் தூய்மையானது என்பதை நான் வாதிட மாட்டேன். இன்னன் நஃப்ஸல அம்மாரத்துன் பிசூ, உள்ளம் தீமையைத்தான் தூண்டுகிறது என்று சொல்கிறார் இப்பேற்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம். உள்ளம் தீமையானதை தான் தூண்டுது. இப்பேற்பட்ட ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? இது அவ்வளவு தூய்மையாக வாழ்ந்த மனிதர், அவ்வளவு இரையச்சத்தோடு வாழ்ந்த மனிதர், அவ்வளவு இஹ்லாஸோடு வாழ்ந்த மனிதர், அவருடைய உள்ளத்திலையும் தீமையான எண்ணம் வருகிறது. நான் தவறு இழைக்கவில்லை என்பதைத்தான் நான் இங்கே சொல்கிறேன். நான் தூய்மையானவன் என்று நான் சொல்லவில்லை. என் உள்ளத்திலே கூட தீமையான எண்ணம் வரத்தான் செய்கிறது என்று சொன்னாரே. நாம் எப்படிங்க இருக்கணும் யோசிச்சு பாருங்க.